என்னன்னு சாயங்காலம் பொண்ணு பார்க்க போறதுக்கு இப்பவே ரெடி ஆயிட்ட போல.
ஆட நீ வேற, கடைக்கு போகணும்ல, வியாபாரம் கிடக்கல.
சும்மா சொல்லாதண்ணே, கண்ணெல்லாம் செவந்திருக்கே. ராத்திரி ஃபுல்லா தூங்கி இருக்க மாட்டீங்களே. அப்படியே குத்தால அருவியில அடிக்கிற சாரல் உன் மனசுக்குள்ள அடிச்சிருக்குமே.
இல்லை, ரெண்டு பேரும் என்கிட்ட நல்லா உதவாங்க போறீங்க பாத்துக்கிடுங்க.
ஏண்டா என் புள்ளைய கோடிக்காரன் கணக்கா கிண்டல் பண்றியா?
பாருமா,
ஆமா, இவன் வரப்போற பொண்டாட்டிய நினைச்சு கனவு கண்டுட்டு இருப்பான். அதையெல்லாம் உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்? இல்லடா.
அடங்கப்பா.
பாத்தியா ஆதி, அண்ணன் கண்ட கனவு விஷயம் அம்மா வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்ப சொல்லுங்க, அண்ணி கனவுல எப்படி இருந்தாங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க?
பாத்தியா அர்ச்சனா, நீ என்னைக்காவது ஒரு நாளாச்சும் என்ன பத்தி கனவு கண்டிருக்கியா? பூமுட்டை புள்ள. நம்ம கிட்ட ஒண்ணு இல்லைன்னு புழுவிட்டு எப்படி வெக்கப்படுறான்னு பார்த்தல. யாரு கண்டா ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி போய் பொண்ணு வீட்டுல பார்த்து பேசிட்டு வந்தாலும் வந்திருப்பாப்ல.
டேய், நான் அந்த புள்ளையோட முகத்தை கூட பார்த்தது இல்லடா.
ஓ, நீ அப்படி சொல்றியா? அதுவும் சரிதான். அப்படின்னா அண்ணி எப்படி இருப்பாங்கன்னு உன் மனசுல ஒண்ணு இருக்கும்ல, அத சொல்லு. நீ நினைக்கிறது சரியா இருக்கான்னு சாயங்காலம் நேர்ல பாக்கும்போது ஜோடி போட்டு பாத்துருவோம். ஜோடி.
ஆமாங்கய்யா, சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்லுதேன், கேட்டுக்கிடுங்க. எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பொண்டாட்டியா வந்தா நல்லா இருக்கும்னு என்னை விட அம்மாக்கு தான் நல்லா தெரியும். அவங்க பார்த்தா போதும், அவ்வளவுதான்.
என்ன ஆதி பொசுக்குன்னு முடிச்சிட்டாரு?
அண்ணே, ஆல்ரெடி அம்மா உன் பக்கம் தான். ஓவரா ஐஸ் வச்சு என்ன பண்ண போற?
டே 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 டே, சரவணனை என்ன ஒன்ன மாதிரி நினைச்சியா? இவன் ஐஸ் வைக்கல, ஐஸ்கிரீமும் வைக்கல. என் புள்ள உண்மையா அவன் மனசுல என்ன இருக்கோ அதத்தான் சொல்றான்.
சிவகாமி.
ஆ, இங்க இருக்கேங்க, வாங்க வாங்க. என்னங்க, ராதா சொன்ன ஆள் வந்தாரா? என்னங்க
வந்து இந்த கவரை கொடுத்துட்டு போனாரு. இதுல என்ன இருக்குன்னு யாரா சொல்லுங்க பாப்போம்.
ஒருவேளை பக்கத்து வீட்டு ஆண்டி உங்களுக்கு இது லவ் லெட்டர் கொடுத்துருச்சா?
எனக்கும் உங்க அம்மாவுக்கும் வறண்டு இழுத்து விட்டுருவா போல இருக்கே. இதுல சரவணனுக்கு பார்த்திருக்கிற பொண்ணோட போட்டோ இருக்கு.
போ அப்படி, போடா.
சுமாரு சுமாரு.
அப்படி பண்றான் பாருங்க.
என்னது இல்ல,
மாமா என்கிட்ட கொடுங்க மாமா, நான் தான் ஃபர்ஸ்ட் பாப்பேன். ஐயா முதல்ல நான் தான்
முடியாது,
ஷோ.
யாருக்கும் கிடையாது. முதல்ல பார்க்க வேண்டியவன் சரவணன் தான்.
ஆ.
இந்தாயா பாரியா.
அது எப்படி?
என்னடி?
எனக்கு வரப்போற அண்ணி போட்டோவை முதல்ல நான் தான் பார்க்கணும்.
சரி, திறந்து பாரு.
ஐயோ, அண்ணி செம்ம அழகா இருக்காங்க அண்ணே. அப்படியே சினிமா நடிகை மாதிரி சூப்பரா இருக்காங்க.
அண்ணா சூப்பர்ண்ணா.
ம்
அண்ணி என்கிட்ட கொடுங்க.
ம் என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹேய், அங்க பாத்தியா?
உரியவனுக்கு ஊறுகாயா, ஒண்ட வந்தவனுக்கு உடும்பு கறியா?
பொண்ணு சூப்பரா இருக்கு.
கட்டிக்க போறவன் கண்ணுல போட்டோவை காட்டணும்னு இல்லாம எல்லாரும் ஆள் ஆளுக்கு பாக்குறீங்க. இந்த நீ பாரு.
பாரியா.
என்னப்பா அப்படியே மலைச்சு போய் நின்னுட்ட?
இதுக்கு பேர் தான்ப்பா அழகுல மயங்கிறது.
என்னப்பா போட்டோல பொண்ணு எப்படி இருக்கா?
நல்லா இருக்காமா. உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
எனக்கு பிடிக்காமலையாடா பாப்பேன். 15 நாள்ல கல்யாணத்தை முடிப்பன்னு சவால் விட்டதுனால ஏதோ ஒரு பொண்ணு உன் தலையில கட்டி வைப்பேன்னு நீ நினைச்சிட்டியா?
சாச்சா, நான் ஏமா அப்படியெல்லாம் நினைக்க போறேன்? நீங்க எது செஞ்சாலும் சரியாதாம்மா இருக்கும்.
யோ அண்ணே, போதுண்ணே போதும். கடைக்கு போனா ஜாங்கிரிய புளியிற, வீட்டுக்கு வந்தா சென்டிமெண்ட புளியிற. எப்பா சரவணா, எப்பா முடியலப்பா.
சரி சரி, எல்லாரும் கிளம்புங்க. மயிலு, கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு, கிளம்பு கிளம்பி போங்க. போய் வேலையை பாரு. அவன் தனியா
காஃபி போட்டு கூட.
அண்ணே ஒரே சந்தோஷம் தான்.
சூப்பர்ல வரேன்.
ஏய் ஜனனி, என்ன இப்போ உட்காந்துக்கிட்டு கீரை ஆஞ்சுக்கிட்டு இருக்க? இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர போறாங்க.
சாயங்காலம் தானே வருவாங்க. நம்ம மதியம் சாப்பிட வேண்டாமா?
அதுக்கு ஏதாச்சும் சிம்பிளா சமைச்சிருக்கலாம்ல.
கீரை சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு உங்ககிட்ட யாராச்சும் சொன்னாங்களா? எதுக்குங்க தேவையில்லாம தெரியாத விஷயத்தெல்லாம் பேசுறீங்க?
என்னமோ பண்ணு. அவங்க வரும்போது ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சரியா பண்ணி வை, அது போதும்.
அதான் மாப்பிள்ளை வீட்டுல ஸ்வீட் கடை வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்களே, அங்கேயே வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
என்ன நக்கல் பண்றியா?
அண்ணி, நான் போயிட்டு வரேன்.
நீ எங்க கிளம்பிட்ட சந்தியா?
இன்னைக்கு எக்ஸாம் இருக்குன்னு சொன்னனே.
ஆனா இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்களே.
எந்த மாப்பிள்ளை வீடு?
என்னம்மா இப்படி கேக்குற? அதான் நேத்து வந்துட்டு போனாங்களே, அவங்க கூட உங்ககிட்ட கல்யாணத்துக்கு சம்மந்தமா கேட்டாங்களே.
அவங்களா?
என்ன இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? மாப்பிள்ளை போட்டோ கூட உங்ககிட்ட கொடுத்தனே சந்தியா, நீ பாத்தியா இல்லையா?
இப்ப என்ன, சாயந்தரம் அவங்க வராங்க, அதுக்குள்ள நான் வந்துடணும் அதானே? கண்டிப்பா நான் வந்துடுறேன்.
என்ன ஜனனி ஒரு டைப்பா சொல்லிட்டு போறா, வந்துருவாளா?
எல்லாம் வருவா வருவா.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதுவும் பிளான் பண்ணலையே? அதான் எக்ஸாம காரணமா வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது சந்தியா இல்லாம பண்ணிட்டா இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம்னு எதுவும் பிளான் கின் பண்ணலையா? அதான் கேட்டேன்.
இவ்ளோ கேவலமான ஐடியாலாம் உங்களுக்கு தான் வரும். அவ தன்னோட கனவு லட்சியம் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே குழி தோண்டி புதைச்சுக்கிட்டு உங்களுக்காக விட்டு கொடுக்குறா. அதை புரிஞ்சுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நீங்க இப்படி அசிங்கமா நினைக்கிறத யோசிச்சாதான் ரொம்ப கேவலமா இருக்கு. இப்படி ஒரு அண்ணனுக்காகவா சந்தியா இவ்வளவு தூரம் விட்டு கொடுக்கறான்னு நினைக்கும் போது பா.
நீ என்ன வேணா சொல்லிக்க, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது சந்தியா இங்க இருக்கணும், அவ்வளவுதான்.
சரி, மாப்பிள்ளை என்ன பண்றாரு, என்ன படிச்சிருக்காரு, அத பத்தி எதுவுமே சொல்லலையே.
ஏன் திடீர்னு அதை கேக்குற?
அவ எக்ஸாம்க்கு போறேன்னு சொன்னப்போ தோணுச்சு. சொல்லுங்க, மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு?
அவரு MBA படிச்சிருக்காரு.
MBA வா? போட்டோல ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே.
என் மூஞ்ச பார்த்தா கூட தான் அமெரிக்கா போற மாதிரி தெரியல. அதுக்கு என்ன பண்றது?
அது என்னமோ உண்மைதான்.
எப்படி இருக்கியா?
என்ன சூடு கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
டேய், எங்கடா உன் பொண்டாட்டி இன்னும் ஆளையே காணோம்?
அம்மா, அவ ஏதோ மூஞ்சிக்கு தடவிக்கிட்டு இருந்தாமா, இப்ப வந்துருவா.
ஓ போதும், சீக்கிரமா வர சொல்லுடா. அம்பா சமுத்திரம் வரைக்கும் போகணும்ல.
இப்ப வர சொல்றேன், டேய் அர்ச்சனா.
சீக்கிரம் போய் கூட்டிட்டு வா. டேய் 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 டேய், இங்க வா. டேய், உன்னை நான் கடைக்கு தானே போக சொன்னேன், இன்னும் என்னடா இங்க உலகத்துக்கு?
அம்மா, என்ன போய் ஸ்வீட் ஸ்டால்ல நிக்க சொல்றீங்களாம்மா? இது உங்களுக்கே அடுக்குமா? அம்மா, எங்க தொட்டாலும் நர நர பிசு பிசுன்னு இருக்குமா.
ஓஹோ, முழுசா அரை நாள் கூட நீ இன்னும் கடையில நிக்கல, அதுக்குள்ள பிசு பிசுன்னு இருக்கா? இத பாரு, இன்னைக்கு நாள் பூரா நீ கடையில தான் இருக்கணும். எதுவும் தெரியலன்னா சக்கரை கிட்ட கேட்டுக்கோ.
அம்மா, என்ன ஏம்மா வர வேண்டாம்னு சொல்றீங்க? நானும் வரேம்மா.
நீ கல்யாணம் ஆகாத பொண்ணுமா, இந்த மாதிரி கல்யாண விஷயத்துக்கெல்லாம் நீ வரக்கூடாது. அடக்க ஒடுக்கமா இங்கே இரு, நாங்க பேசி முடிச்சிட்டு வரோம்.
ஆவுன்னா இத சொல்லிடுங்க.
என்ன இவ?
அம்மா போலாமா?
டேய், என்னடா சட்டை இது, என்ன வேட்டி இது, எல்லாம் கசங்கி அப்படியே அழுக்கா இருக்குடா. பளிச்சுன்னு ஒரு சட்டைய போட்டுட்டு வருவோன்னு இல்லாம
டைம் வேற ஆகுது.
இந்த வீட்ல எத்தனை பேர் இருக்கீங்க? இவன் தானே மாப்பிள்ள, இவனை கொஞ்சம் தயார் பண்ணுவோன்னு இல்லாம எல்லாரும் கிளம்புறதுலயே குறியா இருக்கீங்க.
அம்மா, நான் பாத்துக்கிறேன். இந்த சட்டை உங்களுக்கு பிடிக்கலையா? நான் சட்டையை போய் மாத்திட்டு வந்துடுறேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? இருங்க வந்துடுறேன்.
ஏய் சீக்கிரம்டா.
அத்தை ரெடி
வந்துட்டியா? அட, பொண்ணு வீட்டுக்கு கொண்டு போக வேண்டிய நகை எடுத்துக்கிட்டியா?
அச்சோ, மறந்துட்டேன். நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
உனக்கு இந்த லிப்ஸ்டிக் மறக்காது, மூஞ்சில பவுடர் மறக்காது, கண்ணுக்கு மை மறக்காது. ஆனா நான் சொல்ற வேலை மட்டும் மறக்கும். அது எப்படி? போ, போய் எடுத்துட்டு வா.
சாரி, 2 மினிட்ஸ் தான், எடுத்துட்டு வந்துடுறேன்.
சீவலாலடா, முடியெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு.
அம்மா,
வீட்டை கொஞ்சம் பாத்துக்கோ.
இதுதான் சரவணா, இதுதான் ஜம்முன்னு இருக்கு.
அருமையா இருக்கீங்க ஐயா. உங்களை பார்த்ததும் பொண்ணு அப்படியே மயங்கி போய் இன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்ல போறாங்க பாருங்க.
எப்ப பாரு இவளுக்கு என் பையன் மேலேயே கண்ணு.
இவ திருஷ்டியும் உன் புள்ள மேல பட்டுரும்.
அத்தை,
போட்டியா போட்டியா, எதையுமே ஒழுங்கா செய்யறதில்ல.
ஐயோ அத்தை, நீங்க கேட்ட எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன்.
எதையும் நீ மறக்கலல்ல?
ஆஹா ஆஹா, ஒண்ணும் மறக்கல.
சரி, டைம் என்னங்க?
ம்.
ஐயோ டைம் ஆச்சு, கிளம்பலாங்க. வாங்க
ஐயோ
பொறுமையா வர வேண்டியதானே.
வாங்க.
அந்த ராதா வரேன்னாலேமா.
அவ நேரா அங்க வரேன்னு சொல்லிட்டாள்.
ஓ சரி சரி.
நாம கிளம்பலாம். வா சரவணா வா.
சரி.
ஜனனி, மணி 4 ஆச்சு. சந்தியா என்ன ஆளை காணோம்? இன்னுமா எக்ஸாம் எதிரா?
இப்பதாங்க ஃபோன் பண்ணி கேட்டேன், கிளம்பிட்டாளாம், வந்துருவா. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மத்த நாளா இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட கேட்க போறேன்? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் அவ இங்க இருக்க வேண்டாமா? அவளுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டா இருக்க முடியும்? என்ன நினைச்சுப்பாங்க அவங்க?
சும்மா அனத்தாம இருங்க, இப்ப வந்துருவா.
ஷோ, டைம் ஆகுது. அவங்க வந்துட்டாங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியலையே. ஐயோ, வந்துட்டாங்க போலியே. இப்ப எப்படி நான் சமாளிக்கிறத? வாங்க வாங்க சம்பந்தி, வணக்கம்.
வணக்கம்.
உள்ள வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க, உட்காருங்க. வாங்க வாங்க மாப்பிள்ள, வாங்க உட்காருங்க.
ஆ வணக்கம்.
உங்க தென்காசியில சாரல் எப்படி இருக்கு?
அருமையா அடிக்குதே. ராத்திரி மொட்டை மாடியில படுத்தா குளு குளுன்னு போர்வையெல்லாம் நனைஞ்சு போயிரும் போல இருக்கு.
ஐயோ,
என்ன ஒண்ணு, குளிக்க மட்டும்தான் விட மாட்டேங்கிறாங்க. என்ன சரவணண்ண எட்டி எட்டி பாக்குற? பொண்ணை காணாமேன்னு பாக்குறியா? அழைச்சிட்டு வருவாங்க பொறு. தலையில இருந்து கால் வரைக்கும் அலங்கரிச்சு கொண்டு வந்து நிறுத்த வேணாமா? நேரம் ஆகதான் செய்யும்.
டேய் சும்மா இருடா.
இன்னுமா சந்தியா ரெடி ஆகல? வர சொல்லுங்க.
அது அது வந்து சந்தியா வெளியில இருக்கா?
ஓ
இப்ப வந்துருவா, கொஞ்ச நேரம்.
வந்தாச்சு சந்தியா, வந்தாச்சு. வாமா.
பார்க்க நல்லாதான் இருக்கா, பார்த்தா படிச்சவ மாதிரியே இருக்காளே. இவ எப்படி இவரை கட்டிக்க ஒத்துக்கிட்டான்னு தெரியலையே.
நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். அதான் சந்தியாவை கூட்டிக்கிட்டு குற்றாலத்துல இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவில் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன்.
ஓ ஆஹா,
வாமா.
வாமா, உட்காரு.
பயப்படாம உட்காருமா.
உட்காரு.
நாங்க யாரும் உன்னை பாட்டு பாடவோ டான்ஸ் ஆடவோ சொல்ல மாட்டோம். உட்காருமா.
உட்காருமா.
கோயிலுக்கு போயிட்டு வந்த பொண்ணுக்கு நெத்தியில விபூதி குங்குமம் எதுவுமே காணோம்.
அது விபூதி வச்சுட்டு தான் வந்தோம். வர வழியில எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. பாருங்க, என் முகத்துல கூட விபூதி இல்ல.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நாம வந்த வேலைய பாப்போம். சரவணா, இவதான் சந்தியா, நல்லா பாத்துக்கோ.
அம்மா. ம்.
சந்தியா, நீயும் மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்கோமா. என்ன ஏதாவது தனியா பேசணும்னா கூட பேசுங்க. நான் ஒண்ணு அந்த காலத்து அம்மா கிடையாது.
சும்மா இரு.
தனியா பேசுறதா? ஐயோ.
ஆமாமா, சந்தியா கூட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு இருந்தா.
ஏய்,
அப்படியா?
சந்தியா போய் பேசு.
அப்ப போய் பேசுமா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம்.
என் தங்கச்சி நான் சொன்ன சொல்ல தட்ட மாட்டாங்க. நான் தான் அப்பவே சொன்னனே.
பரவாயில்லையேம்மா, இந்த காலத்துல இப்படியும் புள்ளைங்க மிச்சம் இருக்குங்கல்ல. ஆ அர்ச்சனா, அந்த செயின் எடுத்து கொடு.
அத்தை. ஆ சரிங்க அத்தை.
இந்தம்மா, வாங்கிக்கோ. திறந்து பாரு, பிடிச்சிருக்கான்னு.
ம், வாங்கிக்க
ஏன் அப்படி பாக்குற? உனக்காக தான் இதை கொண்டு வந்தேன், பிடிச்சிருக்கான்னு பாரு.
வாங்கிக்கோ சந்தியா.
என்ன யோசிக்கிறம்மா, உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன், திறந்து பாரு. என்னாச்சுமா அமைதியாவே இருக்க? செயின் நல்லா இருக்கா?
என்ன சந்தியா அமைதியாவே உட்காந்துருக்க? செயினோட அழகுல மயங்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏமா இப்ப நீ வாயை திறந்து சொல்ல போறியா இல்லையா?
ஆ,
செயின் உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஆ, இத சொல்றதுக்கு கூட இவ்ளோ நேரமா? சரி குடு, நானே போட்டு விடுறேன்.
இல்ல பரவாயில்ல.
பரவாயில்ல குடு.